Praise the Lord. கடந்த நாட்களிலும் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் உள்ள உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி நம்ம தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்திலும் நாம் யோனாவிலும் பெரியவர் என்று வாசி தியானித்தோம். இன்று சாலமோனிலும் பெரியவர் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்கிறது, இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். சாலமோனை குறித்து பார்த்தா நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததுதான். தேவனிடத்திலிருந்து அவன் விசேஷித்த ஞானத்தை பெற்றுக்கொண்டவன். சாலமோனுடைய ஞானத்தை போல இதற்கு முந்தியும் யாரும் இருந்ததில்லை, இதற்கு பிறகும் சாலமோனின் ஞானத்தை போல ஒருவன் உலகத்தில் பிறக்கப் போவதில்லை என்றும் சொல்லியும் தேவன் அவனுக்கு விசேஷித்தமான ஞானத்தை கொடுத்திருந்தார் என்று சொல்லி பார்த்தோம். அந்த ஞானத்தில் அதிக மகிமையான காரியங்கள் நீதிமொழிகளில் பிரசங்கியில் நம்ம வாசிக்கிறோம். அவன் அரசாட்சி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவனுடைய ஞானத்தை கேட்கும்படியாக தென் திசையிலிருந்து தென் தேசத்திலிருந்து சோபா ராஜஸ்திரி கடந்து வந்து அவனுடைய ஞானத்தையும் அவனுடைய அறிவையும் அவன் கட்டின அந்த மாளிகைகள் அரண்மனைகள் சகலவற்றையும் பார்க்கும்படியாக தென் தேசத்திலிருந்து வந்தாள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா சாலமோனுடைய ஞானத்தை அங்கே ஒரு சரித்திரத்தில் ஒரு கதையில் அங்கே எழுதியிருப்பாங்க. எப்படின்னா, இரண்டு வேசிகள் இருந்தார்கள். அது நம்ம ஒன்று ராஜாக்கள் மூன்று பதினாறில் நீங்கள் வாசிக்கும்போது இரண்டு வேசிகளும் ஒரு குழந்தையும். அப்போது இரண்டு பேரும் அந்த ஒரு குழந்தை என் குழந்தை என் குழந்தை என்று சொல்கிற அந்த காரியத்தை நம்ம வாசிக்கிறோம். அதை சாலமோன் எப்படி நியாயம் தீர்க்கப் போகிறார் என்று சொல்லி அந்த தேசமே திரண்டு வந்து அதை உற்று பார்த்து கவனித்து கொண்டிருக்கும் போது சாலமோனுக்கு தேவனுடைய ஞானம் அதிகமாக இருந்தபடினாலே அவனுடைய நியாயத்தீர்ப்பு மிகவும் எதிர்பார்க்காத விதமாய் காணப்பட்டது. அவன் சொல்கிறான், குழந்தை இரண்டாக வெட்டி ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பெற்றெடுத்த தாய் குழந்தை மரிக்கிறதை தாங்க முடியாமல் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவளிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லும்போது சாலமோன், இவள்தான் உண்மையான தாய், உண்மையான தாயின் உள்ளம் துடிக்கிறது என்று சொல்லி அந்த குழந்தையை உண்மையான தாயின் இடத்தில் அவர் ஒப்படைத்த அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். அது வந்து மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு ஞானமுள்ள ஒரு நியாயத்தீர்ப்பாய், ஞானமுள்ள ஒரு காரியமாய் அங்கே தேசம் உலகம் தேசத்தில் ஜனங்கள் மத்தியிலே பிரபலமானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது அதிசயமான ஒரு காரியமாய் ஆச்சரியப்படத்தக்க ஒரு நியாயத்தீர்ப்பாய் அந்த நியாயத்தீர்ப்பு உண்டானது. அது வந்து சாலமோனுக்கு தேவன் கொடுத்த ஞானம். ஆனால் அந்த நாம் மத்தேயு பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்லியிருக்குன்னா, சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் yesu கிறிஸ்து சாலமோனிலும் பெரியதாய் எதை செய்தார் என்று சொல்லி பார்த்தோமானால் பாருங்க, யோவான் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஒரு விபச்சார ஸ்திரீயை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அந்த விபச்சார ஸ்திரீயை குறித்து அங்கே என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க சொல்கிறாங்க, விபச்சாரத்தை பிடித்து கொண்டு வர்றாங்க. எட்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நான்காம் வசனம், அந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டாள், எப்படிப்பட்டவளை கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி மோசே நியாயப்பிரமாணத்தில் கட்டளையிட்டிருக்கிறாரே என்று சொல்லி ஒரு விபச்சார ஸ்திரீயை கொண்டு வர்றாங்க. ரெண்டு பக்கத்தில், ஒரு பக்கத்தில் விபச்சாரம் செய்த ஒரு ஸ்திரீ, மறுபக்கத்தில் அவங்க க க குற்றம் கண்டுபிடித்து கொண்டு வந்த அந்த ஜனங்கள் கல்லறித்து கொண்டு கல்லை எடுத்து அடித்து அவங்களை கொல்லும்படியாக வந்து நின்ற ஒரு திரள் கூட்டத்தை yesu கிறிஸ்து பார்க்கிறார். இந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் சரியாக நியாயம் செய்ய வேண்டும். சாலமோன் ரெண்டு பேருக்கும் சரியான நியாயம் செய்யும்படியாக என்ன செய்தார்? நம்முடைய கர்த்தராகிய yesu கிறிஸ்து என்ன செய்தார் என்று பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இவளை நாங்கள் கையும் மெய்யுமாக பிடித்தோம். அப்போது நியாயப்பிரமாணம் என்ன சொல்கிறதுனா, விபச்சார ஸ்திரீயோடு விபச்சாரம் பண்ணுகிறவனும் கொலை செய்யப்பட வேண்டும். அப்போ கையும் மெய்யுமாய் பிடிக்கும்போது உபச்சாரம் பண்ணுகிற நேரத்திலே அவனை அவளை பிடித்திருக்கிறாங்க. அப்போ அவளை பிடித்தவர்கள் அவனையும் பிடித்திருக்கணும். நியாயப்பிரமாணத்தின்படி ரெண்டு பேரையும் கொண்டு வந்து நிறுத்திருக்கணும். ஆனால் இங்கே ஸ்திரீ மட்டும்தான் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டவளாய் வந்து நிற்கிறதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தராகிய தெய்வம் yesu கிறிஸ்து எப்படிப்பட்ட நியாயத்தீர்ப்பு செய்கிறார் என்று சொல்லி பார்த்தால், அவரிடத்தில் சொல்கிறார், நீங்கள் முதலாவது உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லறிய கடவது என்று சொல்லி அந்த வார்த்தையை அவர்கள் அவர் சொன்ன உடனே அங்கே ஒருவர் இல்லாதபடி எல்லோரும் கல்லை கீழே போட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ ஆண்டவர் வந்து முழித்து அதை எழும்பி பார்க்கும்போது அங்கே யாரும் இல்லாமல் அந்த விபச்சார ஸ்திரீ மட்டும் நிற்கிறதை பார்க்கிறார். அப்போ அவர் yesu கிறிஸ்து அந்த பெண்ணிடத்தில் கேட்கிறார், ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்று கேட்கிறார். அவள் இல்லை என்று சொல்லும்போது, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கேன், இனி பாவம் செய்யாதே என்று சொ பாருங்க, இந்த காரியத்தில் ரெண்டு பக்கமும் நிற்கிறாங்க ஆள். ஆனால் நம்முடைய கர்த்தராக yesu கிறிஸ்துன்னு சொல்கிறார் பாருங்க, அவர்கள் இரண்டு பேரும் மனந்திரும்பத்தக்க, இரண்டு பேரும் பாருங்க அந்த தன்னுடைய குற்றத்தை உணரத்தக்க, ப இரண்டு பேரும் நாம் நீதிமான்கள் அல்ல என்பதை உணரத்தக்க, யாருமே இந்த இடத்துல நீதிமான்கள் அல்ல என்பது அவர்கள் அவர்களுடைய இதயம் அவர்களை உணர்த்தும்படியான ஒரு காரியத்தை அவர் செய்ததை நம்ம பார்க்கிறோம். சாலமோன் செய்த காரியம் என்ன? அந்த குழந்தையை கொன்று அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அவர் செய்கிறார். ஆனால் அவங்க பாவம் உணர்த்தப்பட்டதா, அவங்க அப்படிப்பட்ட காரியங்கள் அங்கே ஒன்றுமே நடக்கலை பாருங்கள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மனம் திரும்புகிறாங்க. விபச்சார ஸ்திரீயும் மனம் திரும்புகிறார், மற்றவர்களும் நானும் பாவிதான் என்று ஏற்றுக்கொண்டு கல்லை கீழே போட்டு போகிற ஒரு உணர்வுள்ள இருதயத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு தான் வந்தார் பாருங்க. உலகத்தின் பாவங்களை மன்னிக்கும்படியாய், உலகத்து மனிதர்களை மன்னிக்கும்படியாய், அவருடைய பாவம் என்னதென்று அவர்களுக்கு உணர்த்தி அந்த பாவத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அப்போ ரெண்டு பேரையும் அவர் ஆக்கினையை தீர்க்கலை, ஒருவர் கூட மறிக்கலை, ஒருவர் கூட பனிஷ்மெண்ட் கிடைக்கல. ரெண்டு பேரும் இரண்டு கூட்டத்தையும் சமமாய் அவர் நடத்தி அவர் அனுப்பிவிட்ட ஒரு பயங்கரமான ஒரு காரியத்தை இந்த வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். இதனுடைய காரியம் என்ன, எப்படி இப்படிப்பட்ட காரியத்தை தேவன் செய்தார் என்று சொல்லி பார்த்தால் அவர் ஞானம் உள்ளவர் என்பதை பார்க்கிறோம். அந்த ஞானம் என்பதற்கு ஞானம் என்பது என்று சொன்னால் தேவன் தான். தேவனுடைய நாமமே ஞானம்தான். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை உரிய தேவன் சாலமோனிலும் பெரியவர் அவர், உலகத்தில் இருக்கிற எல்லோரிலும் பெரியவர் அவர். அப்போ இப் அவர் என்ன சொல்கிறார், அந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது தேவன் ஏற்கனவே நம்ம நேற்று தினத்தில் நம்ம தியானித்தது போல் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுகிறார் என்ன, நீங்கள் என்னை விசுவாசித்தால் என்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வீர்கள்னு சொல்லி யோவான் பதினாலு பன்னெண்டில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஞானம் நிறைந்த தேவனை நம்ம விசுவாசிக்கும் போது அவரை காட்டிலும் மேலான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்யலாம் பாருங்க. இப்போ அறிவு என்பது என்ன, ஞானம் என்பது என்ன என்று பார்த்தால் உலகத்தில் பாருங்க, அறிவு என்பது காரியங்களை ஆராய்வது, ஞானம் என்பது நம் ஆராய்ந்த காரியங்களை சரியாய் செயல்படுத்துவது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அறிவும் ஞானமும் அந்த அந்த இரண்டு அறிவும் ஞானமும் நம்முடைய வாழ்க்கையில அபரிவிதமாய் நாம் பெற்றுக்கொள்ள முயற்சி பண்ண வேண்டும். இந்த அறிவும் ஞானமும் எப்படி நமக்கு உண்டாகும் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது, ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்கிறது, தேவன் விசுவாச பிள்ளைகளுக்கு, அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு வரங்களை கொடுக்கிறார் ஆவியானவர். அதில் முக்கியமாய் சொல்லப்படுகிற வரங்கள் என்னன்னா, ஒன்றாவது ஞானத்தை போதிக்கும் வரம், ரெண்டாவது அறிவை உணர்த்தும் வரம். பார்த்தீங்களா? அந்த ஆவியானவரை நம்ம உலகத்திலே சார்ந்து கொள்ளும்போது தேவன் சொல்கிறபடி சாலமோனை காட்டிலும் தே இயேசு கிறிஸ்து பெரியான காரியங்களை செய்தார். இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் அவரை விசுவாசிக்கிறவர்கள் இந்த உலகத்திலே தேவ தேவனுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே, அவிசுவாசிகளுக்கு மத்தியிலே ஞானம் நிறைந்தவர்களாய் காணப்படுவார்கள். அவர்கள் அநேக அற்புதங்களை அதிசயங்களையும் செய்வார்கள், ஞானம் உள்ள காரியங்களை செய்வார்கள். அப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆவியின் வரங்களை அதிகமாய் நாம் நாட வேண்டும். அந்த ஆவியின் வரங்களில் பார்த்தீங்கன்னா ஞானத்தை போதிக்கும் வரம், அறிவை உணர்த்தும் வரம் தேவன் விசுவாச பிள்ளைகளுக்கும் ஊழியர்களுக்கும் கொடுக்கிறார். அந்த வரத்தை நாம் வாஞ்சிக்கும் போது, அதை நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, அறிவு ஞானத்தை உணர்த்த ஞானம் என்றால் என்னன்னா காரியங்களை சரியாய் நம்ம செயல்படுத்துவது. அறிவென்று சொன்னால் என்ன? காரியங்களை ஆராய்வது. நம்ம ஆராய்ந்து வைத்திருக்கிற காரியங்களை சரியாய் சரியான இடத்தில் ஞானத்தோடு நாம் நடப்பிக்கும் போது நம் பெரிய காரியங்களை நாம் செய்யலாம். பாருங்க, உலக ஞானம் என்று சொல்லி ஒன்று இருக்கு, பரலோக ஞானம் என்று சொல்லி ஒன்று உண்டு. உலக ஞானம் என்ன செய்யும்னா நம்மளை தேவ அன்பிலிருந்து நம்மளை பிரித்துவிடும். ஆனால் பரலோகத்தின் ஞானம் பாருங்க, பரத்திலிருந்து உண்டாகும் ஞானம் சாந்தம், சுத்தம், இச்சையடக்கம், இணக்கம், இப்படிப்பட்ட காரியங்களை பரலோகத்தின் ஞானம் நமக்கு கொண்டு வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ நம்ம எப்படிப்பட்ட அதிசயங்களை செய்யலாம் என்று சொன்னால், இந்த உலகத்திலே தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவராகிய ஆவியான தேவன் கொடுக்கிற அந்த ஆவியின் வரங்கள், ஞானம் நிறைந்த அறிவு நிறைந்த அந்த வரங்களை நாம் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் போது இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களை தேவ அன்புக்குள் இழுத்து கொண்டு வரத்தக்கவான காரியங்களை நம்மால் செய்ய முடியும். பாருங்க, yesu கிறிஸ்து எப்படி ஒரே வார்த்தையிலே, ஒரு வார்த்தை தான், உங்களில் பாவம் இல்லாதவன் அவள் மேல் கல்லெறியட்டும் சொல்லும்போது அவர்களும் போயிடுறாங்க. விபச்சார ஸ்திரீயும் என்ன செய்கிற, தண்டிக்கப்படாதபடிக்கு பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு அவள் போகிறதை பார்க்கிறோம். இப்படி ஒரு வார்த்தையினாலே இந்த உலகத்திலே அநேக ஜனங்களை நாம் தேவனுடைய அண்டையில் இழுத்து கொண்டு வர முடியும். பாருங்க, அதற்கு நமக்கு ஞானம் வேண்டும், நமக்கு அறிவு வேண்டும். இந்த உலகத்திலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்ம தேவனை காட்டிலும் பெரிதாய் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது உலகத்தின் ஜனங்களை ரட்சிப்பின் பாதையில் நடத்துவது மட்டும்தான். அதைத்தான் நம்ம தேவனை காட்டிலும் பெரிதாய் செய்ய முடியும். அந்த வரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த நாளில் தேவ சாமல சாலமோனை காட்டிலும் பெரியவர் நம்மிடத்தில் இருக்கும்போது, அவருடைய ஆவி அந்த வரங்கள் நம்மிடத்தில் நிறைந்திருக்கும்போது, ஞானம் அறிவு இவைகள் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும்போது, குடும்ப வாழ்க்கையினாலும் சரி, ஊழிய வாழ்க்கையினாலும் சரி, ம சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதனாலும் சரி, ஊழியங்களை நடத்துவதனாலும் சரி, எந்த வேலை ஸ்தலங்களினாலும் சரி, எந்த இடத்திலும் நாம் அறிவு உள்ளவர்களாய் ஞானம் உள்ளவர்களாய் ஒரு காரியத்தை ஆராய்ந்து அறிந்து பேசி ஞானமாய் நாம் செயல்படும் போது பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யலாம் பாருங்கள். உண்மையிலே இந்த வரம் மிகவும் அருமையான ஒரு வரம். தேவனிடத்தை நம்ம கேட்கணும், ஆண்டவரே நீங்கள் உங்கள் ஞானத்தை எனக்கு தாங்க. ஒரு வார்த்தை நான் பேசினாலும் அந்த வார்த்தையின் காரியங்கள் ஒவ்வொருடைய இதயத்தில் போய் தொடனப்பா. எப்படி எப்படி அந்த விபச்சார ஸ்திரீயையும் அவர்கள் ஆப்போசிட்டாக வந்தவங்களையும் தொட்டதோ அப்படி எங்களுடைய நாவிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகள் ஞானம் நிறைந்ததாக இருக்கணும், அறிவு நிறைந்ததாக இருக்கணும். எங்களை அப்படிப்பட்ட ஞானத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம கேட்கும்போது ஆவியான அந்த வரத்தை நமக்கு தருவார். நாம் அநேக அதிசயமான காரியங்களை, அநேக ஞானம் நிறைந்த காரியங்களை இந்த உலகத்தில் செய்யலாம், நம்முடைய குடும்பத்தில் செய்யலாம், ஊழிய பாதையிலே செய்யலாம். அநேகரை தேவன் அண்டையில இழுத்து கொண்டு வரலாம் பாருங்க. மிகுந்த ஞானம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய அண்டையிலே கடந்து செல்வோம். தேவன் நமக்கு அப்படிப்பட்ட வரத்தை நமக்கு தந்து நம்மளை வழி நடத்துவார். அதை நம்ம கேட்போம். உண்மையிலே அநேக குடும்பங்கள் இந்த பணம் இருக்கும், செல்வம் இருக்கும், ஆனால் ஞானம் இருக்காது பாருங்க. பிள்ளைகளை எப்படி நடத்துவது, குடும்பத்தை எப்படி நடத்துவது எனக்கு ஞானம் இல்லாதபடினாலே குடும்பங்கள் அநேக இந்த நாட்களிலே சீரழிந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை பார்க்கிறோம். உலகத்திலே கிறிஸ்தவ சமுதாயத்திலே அநேக குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிற காரணத்தை நாம் அறிந்திருக்கிறோம் பாருங்கள். எத்தனையோ குடும்ப இந்த சரியான ஞானம் இல்லாதபடினாலே வாழ்க்கை இழந்து தவிக்கிறதை பார்க்கிறோம். நம் பரலோகத்தின் ஞானத்தை தேவனிடத்தில் கேட்கலாம். பரலோகத்தின் ஞானம் எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து அந்த ஞானத்தின் அறிவையும் ஞானத்தையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டால் உலகத்திலே நாம் பெரிய காரியங்களை நாம் செய்து செய்து நாம் சாதிக்கிறவர்களாய், அநேக காரியங்களை அநேக ஜனங்களை தேவனிடம் இழுத்து கொண்டு ஜெயிக்கிறவர்களாய் நாம் காணப்படும். அதனால் நாட்களை தெய்வ பிள்ளைகளாகிய நாம் எதை நாட வேண்டும்? அறிவை ஞான வேண்டும், ஞானத்தை நாட வேண்டும். அறிவை உணர்த்தும் ஆவி, ஞானத்தை போதிக்கும் வரம், இந்த ரெண்டையும் நம்ம விசேஷமாய் கேட்கும்போது கர்த்தரை தருவார். நாம் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்யலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.